விஜய் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி வகுத்துட்டு இருக்காங்கன்னா, எப்படியாட்டும் 15 to 20% ஓட்டு நம்ம வாங்கிடலாம், வீட்டுக்கு ஒரு ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான பாசிபிலிட்டி 2026ல் இல்லவே இல்லை.
சார் வடகரி
ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தல் முடிவை வச்சு கம்பேர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஈரோடு இடைத்தேர்தலில் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டவங்க வெறும் 4%. அப்படின்னா உங்க கட்சிக்காரங்களும் ஒண்ணு திமுக காசு வாங்கிட்டு திமுக ஓட்டு போட்டிருக்கணும், அப்படி இல்லைன்னா நோட்டாக்கு போட்டிருக்கணும். அதனால ஆளுங்கட்சியா வரணும் இந்த கனவுலாம் இந்த எலெக்ஷன்ல நடக்காது. ஆளுங்கட்சி ஓட்டு ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சுன்னா அதுவே ஒரு 4-5% வரும். அந்த 4-5% எத்தனை பேர் ஸ்பிளிட் பண்றீங்க? நாம் தமிழர், அண்ணாமலை, விஜய், இத்தனை பேர் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை நீங்க பிரிச்சீங்கன்னா எப்படி திமுகவை ஆட்சியில இருந்து இறக்க முடியும்?
கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆட்சியில இருந்து திமுகவை 2026ல இறக்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
வரட்டா மாமே?